களவு என்னும் கார் அறிவாண்மை அளவு எண்ணும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். களவு என்பது திருட்டை குறிக்கும் சொல்லாகும். கார் என்பது கரிய, இருண்ட என்று பொருள்படும். ஆண்மை என்பது ஆளுமை என்று பொருள்படும். ஆற்றல் என்பது முயற்சி என்று பொருள்படும். இல் என்பது இல்லை என்று இங்கு பொருள்படும். தன் அளவை அறிந்து அதற்கேற்றவாறு முயற்சி செய்து வாழ்க்கை நடத்தும் மனிதனுக்கு பிறர் பொருளை திருடத் தேவைப்படும் தவறான அறிவும் அதற்குண்டான ஆளுமை திறனும் தேவைப்படாது. திருட்டை எதற்காக வள்ளுவர் கார் அறிவாண்மை என்று குறிப்பிடுகிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறர் பொருளை திருட முற்படும் ஒருவனுக்கு அவர் எப்போது அசட்டையாக இருப்பார் என்றும் அவரது கவனத்தை எவ்வாறு திசை திருப்பி பொருளை அபகரிக்கலாம் என்றும் எண்ணுவதற்கு அறிவும் அதை எண்ணியவாறு செயல்படுத்துவதற்கான ஆற்றலும் அவசியம் வேண்டும். எனவேதான் வள்ளுவர் பிறர் பொருளை திருடும் மனிதனுக்கு அறிவும் ஆளுமையும் இருக்கிறது என்றும், ஆனால் அது நேரிய வழியில் செல்வதற்கு பயன்படாமல் தீய வழிக்கு பயன்படுவதால் அதை கார் அறிவாண்மை என்று நுணுக்கமாக பதிவிடுகிறார்.